ரயில் பாதையை கடக்க முயன்று தண்டவாளத்தில் சிக்கிய திக் திக் நிமிடங்கள் என்ன நடந்ததுன்னு பாருங்கள். தண்டவாளத்துக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தர் சிக்கிக்கினார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகாவில் இருக்கிற minnur பகுதியில் vinnamangalamன்ற ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இங்கே ரயில் வர்றதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா Railway_gate போட்டாங்க. இந்த நபர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா நிறுத்தி நிறுத்தப்பட்டிருந்த ரயிலை பார்த்து இதை நம்ம கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணார். ஆனால் அவரு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரயில் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ரயில் தண்டவாளத்துக்கு அடியிலே வந்து பார்த்தீங்கன்னா படுத்துக்கினாரு. அதிர்ஷ்டவசமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிர் தப்பினார்.
கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் கூட கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது சிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்தது. ஏன்னா டைம் போனால் போயின்னு போகுது, ஆனால் உயிர் போனால் திரும்ப வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நின்று கொண்டு இருந்த ரயிலை எப்போவுமே வந்து கடக்காதீங்க.
ஏன் எதுக்கு வந்த? இவ்வளவு நாள் நிக்கல, லாரியெல்லாம் நிக்கலையா? எழு என்ன என்ன ஆயிருந்தா என்ன வருது? உயிர் போயிருந்தா என்ன வருது? ஆ?
வீடு படுத்துனாரா? ட்ரெயின் போயினே இருக்குதா?
ட்ரெயினே போயிருக்கிறாரு.
படுத்துக்கிறாரு.
இங்கேயே படுத்துக்கிறாரு. நல்ல வேளை ஐடியா வந்திருக்கு மனுஷனுக்கு.
போ.